தமிழர் வேளாண்மை குழு நண்பர்களுக்கு இனிய இரவு வணக்கம். இன்று இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கருடன் சம்பா நெல் அடிக்கப்படுகிறது. இந்த நெல்லை அடிப்பதற்காக நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அதோடு நம்முடைய தோட்டத்தில் பணியாற்றக்கூடிய பெண்களும் வந்திருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் யானை கட்டி போரடித்த காலம் மலையேறி போய், அதன் பின்பாக மாடுகளை வைத்து அடித்த காலமும் மலையேறி போய், இயந்திரத்தை கொண்டு, அதாவது டிராக்டரை கொண்டு அடித்த காலமும் மலையேறி போய், இன்று வயலிலேயே அறுவடை இயந்திரத்தை வைத்து அறுக்கக்கூடிய நவீன உலகத்திலே நாம் மாறிவிட்டோம். அதனால் இந்த நெல் அடிப்பது என்பது யாருக்கும் தெரியாமல் புரியாமல் இருக்கிறது. அதனை மெய்ப்பிக்கும் வண்ணம் இன்று மணப்பாறையில் திரு ரெக்ஸ் அவருடைய தோட்டத்தில் ஆட்களை வைத்துக்கொண்டு கையிலே கருடன் சம்பா நெல் அடித்து இங்கே பார்வைக்காக காட்டப்படுகிறது. நெல் அடிக்கக்கூடிய இடம். அரி அரியாக தாள்களை அள்ளி தருகிறார்கள். அடிப்பவர்களும் அந்த அரி அரியாக அடித்து அது பின்னால் இருக்கக்கூடிய அந்த போரிலே போடுகிறார்கள். இதுபோல தமிழர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் செய்தோம் என்று சொன்னால் அனைவருக்கும் வேலை கிடைக்கும். ஓசியிலே அமர்ந்து கொண்டு தின்றுவிட்டு பொழுதை கழிக்கக்கூடிய வீணர்களுடைய கூட்டம் கண்டிப்பாக மாய்ந்துவிடும் என்பதிலே எல்லளவும் ஐயமில்லை என்பதை மகிழ்வோடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.